அருளின் காலம் 23வது நாள்ல நம்ம பயணம் செய்றோம். சரி வாங்க, இன்றைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நற்செய்தியை படிக்கலாம். பிலாத்து தன் முயற்சியால் பயனேதும் ஏற்படவில்லை, மாறாக கலகமே உருவாகிறது என்று கண்டு கூட்டத்தினர் முன்னிலையில் தண்ணீரை எடுத்து, இவரது இரத்தப்பழி எனக்கு பங்கில்லை, நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறி தன் கைகளை கழுவிக்கொண்டான். அதுக்கு மத்தவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க பாருங்க, இவனுடைய இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் விழட்டும் என்று அவர்கள் கூறினார்கள். அன்றைக்கு வந்து அவங்களுக்கு அந்த உண்மையான பொருள் விளங்குச்சா இல்லையான்னு தெரியல. குற்றமற்ற இயேசு அப்படின்ற இந்த மனிதனின் ரத்தப்பழி எங்கள் மேலேயும் எங்க பிள்ளை மேலேயும் இருக்கட்டும்னு சொன்னாங்களே எல்லாருமே. அதனால வந்து இந்த மனித குலமே வந்து பாவத்துல விழ போகுது, இந்த மனித குலமே அதுக்கு வந்து காரணமா இருக்க போகுது அப்படின்றது அவங்களுக்கு புரிஞ்சுச்சா இல்லையான்னு தெரியல. மனித குலம் காரணமாக இருந்தாலும் மாசு மறுவற்ற இயேசு அப்படின்ற இந்த ஒருவரின் அந்த ஒரு சாவுனால பலருக்கு வந்து மீட்பு கிடைத்தது. நம்ம மீட்கப்பட்டுட்டோம், அது ஒரு உண்மை. இதுதான் வந்து ஒரு பெரிய மறை பொருளா இருக்குது திருச்சபையில. இருந்தாலும் கூட அன்றைக்கு அவங்க எல்லாரும் அப்படி கத்தி சொல்லும் போது அன்னை மரியாளுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும், இயேசு ஆண்டவருக்கும் ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா, இதுதான் என்னோட இஷ்டம், என்னோட பையனோட விருப்பமே இதுதான். அதாவது இந்த மனித குலத்திற்காக பாவமே செய்யாத என்னோட பையன் சாகணும் அப்படின்றதான் தந்தை கடவுளின் விருப்பம். இயேசு நினைச்சிருப்பாரு, அட எங்க அப்பா என்னை இதை சொல்லிதான் என்ன அனுப்புறாரு இந்த உலகத்துக்கு, நான் எங்க அப்பாவோட விருப்பத்தை தான் நான் நிறைவேற்ற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனா இந்த மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க இயேசு அப்படின்றவருக்கு சாவை கொடுத்துட்டது போல, அதாவது இவங்களோட அதிகாரத்தால, பணத்தால, பதவியால அந்த ஒரு கர்வத்தை பயன்படுத்தி இவங்க வந்து இயேசு அப்படின்ற ஒரு மனிதன் அன்றைக்கு வந்து ஊர் ஊரா போயிட்டு பிரசங்கம் வச்சிட்டு இருந்தான்ல, நம்ம சொல்லும் போதெல்லாம் கேட்காம அங்க இங்க நின்று எல்லாம் நிறைய புதுமைகள் செஞ்சுட்டு இருந்தான், அதிசயங்கள் செஞ்சான், மக்கள் எல்லாம் அவன் கூட்டம் போச்சு இல்ல. இன்றைக்கு பாரு, அவனை நம்ம பழி வாங்கியாச்சு, அவனை இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம ஆக்கியாச்சு, க்ளோஸ் பண்ணியாச்சு, சாப்டர் க்ளோஸ்டு அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. க்ளோஸ்டு. அன்றைக்கு வந்து நாம இந்த ஒரு மனிதனை வந்து கதையை முடிக்க போறோம், இவனோட வந்து ஒரு கதையை முடிஞ்சிச்சு அப்படின்னு அவங்க செஞ்சதுதான் இன்றைக்கு வந்து இந்த கிறிஸ்தவர்களின் ஒரு தொடக்கமாக அமைஞ்சிச்சு. சாவு வந்தது, அதற்கு பிறகு வாழ்வு வந்தது, உயிர்ப்பு வந்தது, விண்ணகம் அப்படின்னு ஒண்ணு வந்தது. இயேசு ஆண்டவரின் அந்த உடனிருப்பு எல்லாரோடையும் இருக்குது. இன்றைக்கு அதிகமானோர் இயேசு இந்த கடவுளை வந்து ஃபாலோ பண்றாங்க. அதாவது ஒரு சில நேரத்துல மக்கள் வந்து நம்மள்ட்ட இப்படி வந்து ஒரு பிளே பண்ணுவாங்க. அவங்க ஏதோ நமக்கு வாய்ப்பு கொடுத்துட்டது போல, அவங்க நம்மளை பழி வாங்கிட்டது போல, அவங்க நம்மள ஒரு வழி பண்ணிட்டது போல நினைப்பாங்க. ஆக்சுவலி அது இல்ல, ஜெயிச்சது வந்து நாமளதான் இருப்போம். ஒரு சின்ன ஒரு விளையாட்டான ஒரு விஷயம் தான் நான் சொல்றேன். இங்க ஹாஸ்டல்ல இருக்கிற என்னோட பிள்ளைகள் வந்து எப்பவுமே எனக்கு ஆப்போசிட்டான விஷயத்தை தான் செய்வாங்க.
யோசிப்பாங்க, செய்வாங்க எல்லாமே. என்னன்னா அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா என்ன ஓவர் கம் பண்ணிட்டு தான் நினைப்பாங்க. எப்பவுமே ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னா, மழை பெய்யற மாதிரி இருக்குதுமா, அதனால இன்னைக்கு கார்டனிங் எதுவும் பண்ண வேண்டாம், நீங்க போயிட்டு படிங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்ப அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, இல்ல இன்னைக்கு நாங்க கார்டனிங் பண்ணுவோம், நாங்க எல்லாரும் எங்க நிஜ நிஜர் கார்டன் அப்படின்னா எங்க சொந்த எங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட எல்லா கார்டனையும் நாங்க நீங்க பண்ணிட்டு தான் நாங்க டிவி பார்ப்போம்னு சொல்லுவாங்க. அப்ப எனக்கு ரொம்ப குஷியா இருக்கும். ஆக்சுவலி அவங்களுக்கு புரியாது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு. என்னோட பிளான் என்னவா இருக்கும் அப்படின்னா, கொஞ்சம் கிளீனிங் ஒர்க் பண்ணா நல்லா இருக்குமேனு எனக்கு தோணும். அப்ப நான் என்ன செய்வேன்னா, இல்லம்மா நீங்க வந்து பண்ண வேண்டாம், நீங்க போய் டிவி பாருங்க நான் சொல்லுவேன். ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்ல இன்னைக்கு நாங்க பண்ணுவோம், நாங்க நாளைக்கு டிவி பார்ப்போம்னு சொல்லுவாங்க. சோ எல்லாமே எனக்கு கொஞ்ச நாள் ஆச்சு அவங்கள புரிஞ்சிக்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் சொல்லி பார்த்துட்டு அவங்க கேட்காதது போல, என்னை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணாத போல எனக்கு வந்து ரொம்ப தொடக்கத்துல தான் கொஞ்சம் வந்து கஷ்டமா இருக்கும், வலியா இருக்கும். இந்த பிள்ளைங்களுக்காக தானே நம்ம இங்க இருக்கிறோம், பட் அவங்க வந்து நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு இருக்கும் நிறைய விஷயங்கள். அப்புறம் தான் நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், எல்லாமே வந்து நான் வந்து உல்டாவா, நான் ஆப்போசிட்டா சொன்னேன். ஒரு குழந்தை ரொம்ப முடியாம இருக்கிறாங்க அப்படின்னா, அம்மா நீ இன்னைக்கு வந்து லீவ் எடுத்துக்கோமா, உனக்கு முடியல அப்படின்னு சொன்னா, அப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னா, இல்ல இன்னைக்கு நான் ஸ்கூல் போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என் உள்ளத்துல என்ன இருக்கும், இன்னைக்கு அவ ஸ்கூல் போகணுன்றத என்னோட எண்ணமா இருக்கும். பட் நான் அவங்களுக்கு ஏத்த மாதிரி நான் வந்து ஒரு பிளே பண்ணுவேன். சோ இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு உலகம் அப்படிதான் இருக்கு. பிலாத்து கூட அன்றைக்கு இருந்த அந்த மறைநூல் அறிஞர்கள், சதுசேயர்கள், பரிசேயர்கள் எல்லாமே நினைச்சுக்கிட்டாங்க, இந்த ஆளை நம்ம பழி வாங்கிட்டோம்டா, அந்த சாப்டரை க்ளோஸ்ன்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அன்றைக்குதான் கிறிஸ்துவம் வந்து இன்னும் அதிகமா பற்றி எரிய ஆரம்பிச்சது. இன்னும் அதிக மனிதர்கள் இயேசு அப்படின்ற கடவுளை வந்து ஃபாலோ பண்ண தொடங்கினாங்க. இன்றைக்கு நாம ஒரு விஷயத்த யோசிச்சு பார்க்கலாம். இந்த ஒரு தியாக பயணத்துல வந்து பங்கு கொண்ட அன்னை மரியாளின் மனநிலை, என்னதான் நடந்தாலும் என்னோட பையனுக்கு வந்து நான் சப்போர்ட்டா இருப்பேன், என்னோட பையன் வந்து கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்ற போறான், நானும் அதுக்கு வந்து என்னோட பங்களிப்பாவும் நான் இருப்பேன் அப்படின்னு இருக்கிறாங்க அன்னை மரியாள். இன்றைக்கு நாம யோசிச்சு பார்க்கலாம், இந்த தியாக பயணம், இந்த பாதையில நம்மளோட லைஃப்ல கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும், பிரச்சனைகள் இருந்தாலும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருந்தாலும், ஆனாலும் உன் கூட நான் எப்பவுமே இருப்பேன், உன்னோட லைஃபுக்கு நான் எப்பவுமே சப்போர்ட்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைஃப்ல வந்து பயணித்த மனிதர்கள் பலர் இருப்பாங்க. உயிர் கொடுத்து உறவு கொடுத்து இந்த உலகத்துக்கு நம்ம அறிமுகப்படுத்தின நம்மளோட அம்மா அப்பா, உடன் பிறந்தவர்கள், நல்ல நண்பர்கள், ஆன்மீக பாதையில நம்மளை வழிநடத்தி போற அருட்தந்தையர்கள், அருட்கன்னியர்கள், நமக்கு வந்து படிப்பு அப்படின்ற ஒரு ஒளியை கொடுத்தவங்க, சாப்பாடு போட்டவங்க, நிறைய பேர் நமக்கு வந்து இருப்பாங்க. அதாவது நம்ம முன்னேற்றத்துக்காக நிறைய பேர் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாரையும் நினைச்சு இன்றைக்கு வந்து அன்னை மரியாளோட திரு இதயத்துல அவங்களை ஒப்பு கொடுத்து அவங்களுக்காக வேண்டி ஒரு அருள் இருந்த மாதிரியாவது நீங்க சொல்லுங்க. இன்னொரு விஷயம், எப்பவுமே மனிதர்கள் நம்மளை வந்து வெல்ல முடியாது, மனிதர்கள் நம்மளை பழிவாங்க முடியாது, மனிதர்கள் வந்து நம்மளை வந்து வெற்றி கண்டதா அவங்க வந்து ஆர்ப்பரிச்சாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தோல்வி, நமக்கு தான் எப்பவுமே வெற்றியாக அமையும். சந்திக்கலாம்.